அதனால கிறித்தவர்னு நினைக்கிறது வேற யாருக்கு போடுறதுக்கு என் தம்பிக்கே போட்டுருங்க தமிழர்னு நினைச்சா எனக்கு போடுங்க நீங்கள் மறுபடியும் திமுக போட்டு விட்டுருப்பீங்க நீங்கள் கிறித்தவர்கள் என்று உங்களை உணர்வீர்களே ஆனால் எண்ணுவீர்களே ஆனால் எனக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் நீங்கள் நாங்கள் இஸ்லாமியர்கள் என்று ஆனால் நீங்கள் இஸ்லாமிய தலைவர்கள் சொல்கிற கோட்பாடுகள் அல்லது திமுக தான் நமக்கு பாதுகாப்பு இல்லை என் தம்பி விஜய் அவர் கிறித்தவர் என்று நினைத்தால் போடுங்கள் நீங்கள் தமிழர்கள் என்று நினைத்தால் இந்த மகன் தமிழ் மகன் என்று நினைத்தால் நீங்கள் எனக்கு போடும் நான் இன்னும் மெதுவா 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 வந்து கூட என் வெற்றி கோட்டை தொட்டுக் கொள்கிறேன் எனக்கு ஒரு அவசரமும் இல்லை இந்த இறைவன்கள் கடவுள்கள் தோன்றினார்கள் எங்களிடம் இருந்துதான் எங்களிலே இருந்துதான் எங்களில் இருந்துதான் எங்கள் சிவன் எங்களில் இருந்துதான் எங்கள் முருகன் எங்களில் இருந்துதான் எங்கள் மாயவன் இப்படித்தான் எங்கள் இறை அதனால அந்த பெருமிதமும் திமிரும் எவனுக்கு இருக்கோ நான் இந்தியன் அங்குட்டுது அங்குட்டுது நான் திராவிடன் தூரப்போ தூரப்போ நான் தமிழன் எங்கூடவா இங்கே வா நான் இருக்கேன் அன்னை இருக்கேன் இங்கே வா இங்கே வா இங்கே வா இதுதான் இதுதான் நாங்க அழைக்கிறது அதனால கிறித்தவர்னு நினைக்கிறது வேற யாருக்கு போடுறதுக்கு என் தம்பிக்கை போட்டுருங்க தமிழர்னு நினைச்சா எனக்கு போடுங்க நீங்க மறுபடியும் திமுக போட்டு விட்ருப்பீங்க